வணக்கம். இன்றைக்கி வந்து ஜூலை 30ஆம் தேதி ஒரு 6 மாதம் வந்து கடந்துருச்சு. இதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குறுகிய காலம் தான் வந்து அரசியலுக்காக இருக்குது. ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் விஜய் அவர்கள் வந்து சுற்றுப்பயணம் வந்து மேற்கொள்ள போகிறார் தமிழ்நாடு முழுக்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து பரவிக்கிட்டு இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து ஒவ்வொரு அறிக்கை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்துட்டு இருக்குது. இப்போ வந்து குறிப்பாக இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனையாக ஓடிட்டு இருந்த விஷயம் என்னென்னா, அஜித்குமார் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் கஸ்டடியில் வந்து பார்த்தீங்கன்னா விசாரிக்கப்படும் போது இறந்து போயிட்டார் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தியாக வந்து பேசப்படுது. அதுக்கான அறிக்கையை கூட விஜய் அவர்கள் விட்டிருந்தார். அறிக்கை அரசியலில் வந்து எந்த அளவுக்கு வந்து அது எஃபெக்டிவாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தெலாம் நம்ம நிறைய பேசுறதை விட ஓரளவுக்கு சில விஷயங்களில் வந்து முன்னெடுப்பு வந்து நல்லா இருக்குது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ விஜய் அவர்களுடைய கூட்டணி சம்மந்தப்பட்ட டிஸ்கஷன்ஸு, கூட்டணி சம்மந்தப்பட்ட முடிவுகள் தான் அவருடைய அரசியலில் வந்து அவர் என்ன ஆக போகிறார் அப்படிங்கிற விஷயத்த முழுமையான ஒரு இடத்துக்கு வந்து கொண்டு வந்து சேர்த்தோம். பக்கமாக அவர்கிட்ட ஒரு அறிக்கையில் வந்து தெளிவாக சொல்லியிருந்தார், தேசிய ஜனநாயக கூட்டணியில் வந்து கிடையாது, அது வந்து மக்கள் விரோத கூட்டணி அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருக்கிறனால கண்டிப்பாக அவங்க கூட கூட்டணி கிடையாது அப்படிங்கிற விஷயத்தை விஜய் அவர்கள் ரொம்ப அழுத்தமாக பதிவு பண்ணியிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் என்னன்னா, அதிமுக கூட வந்து கூட்டணி அப்படிங்கிற விஷயத்த வந்து வெறும் பிஜேபி சம்மந்தப்பட்டவங்க வந்து அழுத்தமாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதிமுக அவ்வளோ அழுத்தமாக சொல்லப்படலை அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் என்னன்னா, TVK கூட வந்து எனக்கு கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிஜேபி விரும்புகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் பார்க்க முடியுது. இது எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணி யோசிக்கும் போது பிஜேபி அப்படிங்கிற கட்சி வந்து அண்ணாமலை அவர்கள் இருந்த வரைக்குமே அந்த கட்சிக்குன்னு ஒரு வேல்யூ இருந்த மாதிரி ஒரு தோற்றம் இருந்தது. அது அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு தனி மனிதனை வந்து முன்னிறுத்தி நடக்கிற அரசியல் அப்படிங்கிறனால அது வந்து பல பேருக்கு வந்து ஒரு பின்னடைவான ஒரு மனநிலையை வந்து உருவாக்கியிருக்கலாம். ஏன்னா பிஜேபி அப்படிங்கிற கட்சி வந்து ஒரே ஒரு தலைவரை நம்பி வந்து நடக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனநிலை உள்ளவங்க. இந்த RSS சித்தாந்தத்தை தாண்டி அடுத்த கட்டத்துக்கு வேற வேற தலைவர்கள் வரணும். ஏன்னா இந்த ஒரு தலைவர் கூட தாங்கி என்ன சொல்றது தேங்கி நின்றக்கூடாது, அந்த ஒரு இடத்துல தாங்கிட்டு நிற்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் அவங்க யோசிச்சு வச்சிருப்பாங்க. அதனால தான் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு தனி மனுஷனை மட்டுமே பேஸ் பண்ணி ஒரு அரசியல் நடக்கிறத வந்து அவங்க விரும்பலை. ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, அண்ணாமலை வந்து தனியாக நிற்கணும், கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்தா பரவாயில்ல, ஆனால் வளரணும், ஒரு ஆர்கானிக்காக வளரணும் அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை வந்து உருவாக்கிட்டு வச்சுட்டு இருந்தாப்புல. கரெக்டான எதிர்ப்பு அதெல்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால ஒரு அரசியல் நடந்துச்சு. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, பிஜேபி வந்து எனக்கு கொள்கை ரீதியான எதிரி, அதாவது சென்ட்ரல் வந்து கொள்கை ரீதியான எதிரி வந்து பிஜேபி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் வந்து டிஎம்கே தான் எனக்கு கொள்கை ரீதியான எதிரி அப்படிங்கிற விஷயத்த விஜய் அவர்களை பகிரங்கமாக அறிவித்த பிறகு கூட எங்கள் கூட கூட்டணி வாங்க அப்படின்னு சொல்லி வந்து பிஜேபி சொல்லிட்டு இருக்குன்னா, அப்போ பிஜேபி தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு பெரிய இடத்த வந்து பிடிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இல்லாத, அதாவது சுயமரியாதை இல்லாத ஒரு இயக்கம் மாதிரி அவங்க ஒரு தோற்றத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க. தனக்குன்னு ஒரு மரியாதை இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க நடந்துக்கிற விஷயத்தை பார்க்கும்போது தோணுது. அதே மாதிரி விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியில வந்து ஆரம்பத்திலே சொல்லியிருக்கிறோம், ஏடிஎம்கே வந்து கூட்டணி விஷயத்தை வந்து பிஜேபி கூட அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு சரியான பிளானிங்ல வந்து பேசி நான் வந்து உங்க கூட தான் கூட்டணி வரப்போறேன் அப்படிங்கிற விஷயத்தை அழுத்தமாக பதிவு பண்ணிக்கலாம். ஏன்னா இது வரைக்கும் வந்து விஜய் அவர்கள் வந்து டிஎம்கே எதிர்த்திருக்காரு, பிஜேபி எதிர்த்திருக்காரு. ஆனால் நேரடியாக ஏடிஎம்கே எதிர்க்கல. ஏன்னா வேற வழியே கிடையாது அவருக்கு.
ஏடிஎம்கே கூட கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் வந்து அவரோட அரசியலுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமாக தேவைப்படுது. ஏன்னா அந்த அடிமட்ட ரேஞ்சில் வந்து பூத் கமிட்டி அப்படிங்கிற ஒர்க் இருக்குல்ல, அது அவ்வளோ அழுத்தமானது. ஏன்னா இன்றைக்கி கூட வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேல ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு, ஒரு தொகுதியில் 30% கூட பூத் கமிட்டி வந்து ஃபில் பண்ண முடியலைன்னா நீங்கள் பதவியில் இருக்க வேணாம் சொல்லியிருக்காரு. ஏன்னா அந்த பூத் கமிட்டி ஒர்க்கை ஒழுங்காக செய்யலைன்னா அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு கட்சி நகர்த்த முடியாது, வெற்றி வாய்ப்பை வந்து நெருங்கவே முடியாது. ஏன் அந்த விசிபிலிட்டியே வராது. இந்த ஒரு கட்சி வந்து எலெக்ஷனில் நிற்குது அப்படிங்கிற ஒரு விசிபிலிட்டியே வராமல் போயிடும். அதுக்காக தான் அந்த வேலையை செய்கிறாங்க. ஸோ விஜய் அவர்களுக்கு அந்த பேஸை நம்மளால் உருவாக்க முடியாது. அதுக்கு மிகப்பெரிய அளவுக்கு வந்து பொருட்செலவு வந்து தேவைப்படும். அதே மாதிரி வந்து மக்கள் செல்வாக்கும் தேவை. அதே வந்து மனித பலம் வந்து ரொம்ப ரொம்ப அவசியமாக தேவைப்படுது. பட் ஆனால் அது வந்து புதுசாக வர கட்சிக்கு கிடையாது. ப்ளஸ் விஜய் அவருடைய ரசிகர்கள் எல்லாமே இந்த சோசியல் மீடியாவில் இருக்கிற ரசிகர்கள் தான் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே வந்து சினிமா சார்ந்த சண்டை, கலெக்ஷன் ரிப்போர்ட்டு, முதல் நாள் இவ்வளோ கலெக்ஷன் வந்துச்சு, ரெண்டாம் நாள் இவ்வளோ கலெக்ஷன் வந்துச்சு, இதுதான் வந்து அவங்க பயங்கரமாக பேசுவாங்களே தவிர அரசியல் ரீதியாக ஒரு ரெண்டு கேள்வி கேட்டிங்கன்னா கூட அவங்களால பதில் சொல்ல முடியலை. ரொம்ப ரொம்ப யோசிக்கிறாங்க. அது தப்பே கிடையாது. புதுசாக வரவங்கக்கிட்ட வந்து முழு தெளிவு இருக்கணும், ரொம்ப பெரிய நாலேஜ் இருக்கணும், 60 வருஷ அரசியலை மண்டைக்குள்ள அப்படியே வச்சிருக்கணும்னு நம்ம எதிர்பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் சக நடிகர் சம்மந்தப்பட்ட ரசிகர்கள்கிட்ட, அதே மாதிரி சக அரசியல்வாதிங்க சம்மந்தப்பட்டவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்டான ஒரு மனநிலையில வந்து பேசி அவங்களுடைய ஓட்டை வந்து இவங்ககிட்ட சம்பாதிக்கிறதுக்கு உண்டான அந்த திறமை இருக்கான்னு பார்த்தா அதுவும் கிடையாது. அதுதான் இங்கே மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்படுது. இருக்கிறதுல ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சினிமாக்காரங்களை பார்த்து ஒரு அரசியல்வாதி பயப்படுறான்னா சினிமாக்குள்ளே இருக்க எல்லாரையுமே ஒன்று திரட்டுற சக்தி அந்த ஒரு தனி மனிதனுக்கு இருந்தால் மட்டும்தான் அந்த மனநிலையில பார்ப்பாங்க. இது வரைக்குமே சினிமாவில் விஜய் அவர்களை வந்து ரசிக்கிறவங்க வந்து எப்படின்னா பொதுமக்களை நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் சினிமாக்குள்ள சப்போர்ட்டராக இருக்கிற விஜயோட ரசிகர்கள் மட்டும்தான் இப்போதைக்கு பெரிய அளவிற்கு வந்து சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கிற இடத்துல இருக்காங்க. மற்ற எல்லா ரசிகர்கள்ட்டையுமே சண்டை, டெய்லி சண்டை. ஒன்று அடுத்த வந்து ஐடி விங்குக்குள்ளே இருக்கிறவங்க வந்து சண்டையை மூட்டி விட்டு நீங்கள் அதில் சண்டை போட்டிங்கன்னா ஒரு லாஜிக் இருக்குது. ஆனால் இவங்களே வந்து ஒரு ஐடி விங்காக நினச்சிக்கிட்டு நான் வந்து விஜய் அவர்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறேன், எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற ஒரே மனநிலை என்னென்னா அவரை வந்து பெருசாக காட்டணும், மற்ற எல்லாத்தையுமே வந்து ரொம்ப குறைவாக காட்டணும் அப்படிங்கிற அந்த மனநிலைக்குள்ளே மட்டுமே சண்டை போட்டுட்டு இருக்கிறவங்க தான் பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனுக்குள்ளே உட்காந்து ட்விட்டரில் உட்காந்து உருண்டுட்டு இருக்காங்க. இன்னொரு குறிப்பான விஷயம் என்னன்னா அதில் நிறைய பேர் அப்யூஸும் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தான் நிறைய பேர் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன வெரிஃபிகேஷனில் இவங்க போஸ்டிங் கொடுக்குறாங்க, என்ன அந்த கேட்டகரியில் இவங்களுக்கெல்லாம் போஸ்டிங் கிடைச்சிது அப்படிங்கிற விஷயம் தெரியல. இவங்களை வச்சு விஜய் அவர்கள் எப்படி அரசியலை வந்து சந்திக்க போறாரு, அது வந்து எப்படி மக்கள்கிட்ட போய் ஒரு பாசிட்டிவான இம்பாக்ட் உருவாக்கும் அப்படிங்கிறது தெரியல. இவங்க என்ன நம்புறாங்கன்னா விஜய் அவர்களுக்கு வந்து ஒரு ஃபேம் இருக்கு, 250 கோடி சம்பளம் வாங்குறதா வந்து பார்த்தீங்கன்னா செய்தி பரப்பப்பட்டுட்டு இருக்குது, அந்த செய்தி மட்டுமே வச்சுக்கிட்டு இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. ஆனா இது கள நிலவரத்துல விஜய் அவர்கள் அவ்வளோ பெரிய சம்பளத்தை விட்டுட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற அந்த வார்த்தை இருக்குல்ல, அதை எப்படி பாக்குறாங்கன்னு நீங்க முதல்ல பாத்தீங்களா? நிறைய வருமானம் பண்ணிட்டாரு, அதுக்கப்புறமேட்டு விஜய் அவர்கள் உள்ள வரானா என்னமோ எனக்கு காசாக கொடுத்தாரு, சம்பாதிக்கிற காசுலாம் எங்களுக்கு கொடுத்துட்டா வந்தாரு, அவர் சம்பாதிச்சார், அவர் நல்லா இருக்காரு, நாங்கள் சம்பாதிச்சாதான் எங்களுக்கு காசுங்கிற மனநிலையில தான் மக்கள் பார்ப்பாங்க. ஒருத்தன் தான் சம்பாதிக்கிற விஷயத்த பெருமையாக சொல்லிக்கவே முடியாது.
அதாவது தன்னுடைய பேர் புகழ் இருக்குல்ல, அந்த புகழை விட்டுட்டு வரங்கிறது தான் பெரிய விஷயம். என்னால் இன்னும் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறது வந்து பெரிய விஷயம் கிடையாது. அப்போ பண ரீதியாக மட்டும்தான் அந்த சினிமா பார்த்துட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற தாட் ப்ராசஸ் சாதாரண மக்கள் மத்தியில் ஓட ஆரம்பிக்கும். ரசிகர்கள் வேணால் அதுக்கு ஃபயர் ஓட்டலாம், ஆனால் சாமானிய மக்கள் ஓட மாட்டாங்க. ஏன்னா அவங்க நான் 250 கோடி சம்பாதிச்சிட்டு இருக்கேன்னு விஜய் அவர்கள் பார்த்தாங்கன்னா 250 கோடி சம்பாதிக்கிறவங்க அரசியலுக்குள்ள ஏன் வரான், அதோட அதிகமாக சம்பாதிக்க தான் உள்ளே வரான் அப்படின்னு தான் பேசுவாங்க. அவர் உண்மையாலுமே அப்படி பண்ணுறாரா இல்லையாங்கிறது அடுத்த விஷயம். ஆனால் அப்படி தான் மக்கள் பார்ப்பாங்க. ஸோ எதை குளோரிஃபை பண்ணணும், எது மக்கள்கிட்ட போய் சேரணும் அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கிறதே பல பேர் வந்து செய்கிற மாதிரி தெரியல. விஜய் அவர்களுமே அதை சரியாக பண்ணுற மாதிரி தெரியல, அவருடைய ரசிகர்களும் அதை சரியாக பண்ணுற மாதிரி எனக்கு தெரியல. ரொம்ப ஒரு பின்னடைவான ஒரு சூழ்நிலையை நோக்கி வந்து நகர்ந்துட்டு இருக்குது. ஒருவேளை விஜய் அவர்கள் வந்து நாம் தமிழர் மாதிரி தனியாக தான் இந்த எலெக்ஷன் சந்திக்க போகிறாங்க அப்படின்னா பெரிய இம்பேக்டை உருவாக்க முடியாது. ஆனால் ஓட் பர்சன்டேஜ் வரும், ஆனால் அது வெற்றி வாய்ப்பை வந்து 2031 உருவாக்குமா அப்படிங்கிறது ரொம்ப பெரிய கேள்விக்குறி. ஆனால் 2031 2036 மட்டும்தான் விஜய் அவர்களுக்கு பெரிய வாய்ப்பு இருக்குது. 2026 இப்போ இருக்க சூழ்நிலைக்குள்ள ஏற்கனவே இருக்கிற கட்சிகள்கிட்ட பார்க்கும்போது கூட்டணியை சரியாக பிளான் பண்ணாமல், கூட்டணி கட்சியை கரெக்டாக வந்து ஒரு இடத்துக்கு கொண்டு வராமல் விஜய் அவர்களால் பெரிய சாதனை செய்ய முடியாது அப்படிங்கிறத வந்து முதல்ல புரிஞ்சுக்கணும். ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்கிறாங்கன்னா, இந்த பிஜேபி ஏடிஎம்கேவும் இப்போ கூட்டணியில் இருக்கிறாங்க. கடைசி நேரத்தில் எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து ஏடிஎம்கே வந்து பிஜேபி வந்து கழட்டி விட்டுட்டு வந்து இவங்க கூட வந்து சேர்ந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலையை பார்க்குறாங்க. அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகமும் சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு என்னமோ அது வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்க மாதிரி தெரியல. ஏன்னா நிறைய சூழ்நிலைக்குள்ளே வந்து ஏடிஎம்கே மாட்டி கிடக்கு. ஸோ அந்த இடத்துல இருந்து தாண்டி பிஜேபி மீறி வந்து கடைசி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா TVK கூட கூட்டணி வச்சாலும் ஸோ ஏற்கனவே பிஜேபி கழட்டி விட்டாங்களே அப்போ நம்மளையும் கழட்டி விட்டுருவாங்களா அப்படிங்கிற பயம் விஜய் அவர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி எடப்பாடி அவர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, அதாவது ஸ்டாலின் அவர்கள் அதே மாதிரி வந்து டிஎம்கே இப்போ இருக்க சூழ்நிலைன்னு எடுத்துக்கங்களேன், இந்த சூழ்நிலைக்குள்ளே வந்து ஜெயலலிதா அவர்கள் இருந்திருந்தாங்கன்னா விஜய் அவர்களையும் கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்திருப்பாங்க. அதாவது டிஎம்கேக்கு அதிருப்தியாக இருக்கிற எல்லாத்தையுமே ஒரே ஒரு கொடைக்குள்ளே கொண்டு வர மிகப்பெரிய திறமை வந்து ஜெயலலிதா அவர்கள்ட்ட இருந்துச்சு. அவன் அந்த மனநிலை வந்து எடப்பாடி அவர்கள்கிட்ட கிடையாது. ஏன்னா ஜெயலலிதா அவர்களை மீறி ஒரு பெரிய தலைவர் வந்து அந்த கட்சிக்குள்ளே இல்லை அப்படிங்கிறத அவங்க வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஆனால் எடப்பாடி அவர்கள் தான் இப்போதைக்கு எடப்பாடி தான் ஒரு பெரிய தலைவராக வந்து ஏடிஎம்கேல இருக்கிறார். ஆனால் அது அவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த இடம் அவருக்கு போயிருமோ அப்படிங்கிற ஒரு கலக்கத்தில் இருக்கிறார். அந்த கலக்கத்தை தாண்டி கட்சி ஜெயிக்கணுங்கிற அந்த இடத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு வேலை செஞ்சாங்கன்னா எடப்பாடி அவர்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு வந்து உருவாயிரும். இப்போ எல்லா இடமுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொங்கலான ஒரு மனநிலையில் தான் இருக்குது. ஏடிஎம்கேல வந்து பார்த்தீங்கன்னா யார் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு தொங்கல் இருக்குது. அதே மாதிரி பிஜேபியில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த ஏடிஎம்கே விட்டுறவே கூடாது, நான் வந்து வேதாளம் வந்து உட்காந்துக்கிட்ட மாதிரி அப்படியே வந்து கழுத்துல உட்காந்த மாதிரி அப்படியே உட்காந்துட்டே கிடப்பாங்க. டிவிகேக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது. பிஜேபி கூட்டணியில் இருக்க வரைக்கும் ஏடிஎம்கே கூட கூட்டணி வைக்க முடியாது. அவங்களை கழட்டி விட்டாலும் இவங்களை நிலைமையாக வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே வச்சுக்க மாட்டாங்க அப்படிங்கிற பயம் இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். இப்போ இருக்க கள நிலவரத்தில் டிஎம்கேக்கு தான் பெரிய வந்து வாய்ப்பு இருக்குது, வேறு ஆப்ஷன் இல்லை அப்படிங்கிற மாதிரி. எப்படி வந்து சென்ட்ரலில் பிஜேபி மேலே அதிருப்தி இருந்தால் கூட காங்கிரஸ் ஏன் ஓட்டு போட மாட்டேன்றாங்க? காங்கிரஸுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஏன் அத்தனை கட்சிகள் வேற எந்த யாருக்குமே சப்போர்ட், 36 கட்சிகள் கூட்டணி வச்சிருக்காங்க. அப்பையும் கூட ஏன் பிஜேபி செலக்ட் பண்ணுறாங்க? ரெண்டு கட்சியை கம்பேர் பண்ணுறாங்க. கம்பேர் பண்ணும்போது யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது, யாருக்கிட்ட பிரச்சனைகள் கம்மியாக இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு தான் ஓட்டு போடுறாங்க. ஆனால் ஏடிஎம்கே ஆட்சியில் வந்து நடந்த பிரச்சனைகள், அதுக்கு வந்து போராட்டம், அதை பற்றி பேசின விஷயங்கள் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு ஏடிஎம்கேக்கு ஒரு மாற்றாக வந்து டிஎம்கே கொண்டு வரலாம்னு சொல்லி ஆசைப்பட்டு போட்டாங்க. ஆனால் இதில் நிறைய அதிருப்தி வந்து மக்கள் பார்த்துருக்குறாங்க. ஸோ இதை டிஎம்கே வந்து தாண்டி ஏடிஎம்கேக்குள்ளே வந்து ஓட்டு போகணுன்னா ஏடிஎம்கே ஒரு தரமான பலமான ஒரு தலைமை இருக்கா அப்படிங்கிறத பார்த்து ஓட்டு போட முடியும். அந்த தலைமையை உருவாக்குகின்ற ஒரு கூட்டணி உருவாகணும். என்னை பொறுத்த வரைக்கும் ஏடிஎம்கே, டிவிகே, நாம் தமிழர் கூட ஒன்றாலாம் சேர்ந்து வேலை செஞ்சாங்கன்னா தான் கள நிலவரத்தில் இந்த இளைஞர் மத்தியில் இன்னும் பெரிய பூம் உருவாக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ நினைக்கிறேன். அது உங்களுக்கு என்ன தோணுங்கிறத நீங்கள் கமெண்ட் எழுதுங்க. இப்போ இருக்க நிலைமையை பார்த்தோம்னா விஜய் அவர்கள் போயிட்டுருக்கிற ரூட்டு வந்து சரியான ரூட்டு மாதிரி எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்ச நீங்கள் கமெண்ட்ல எழுதுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.